அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய மகாளயபட்ச அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு சரியான நேரம் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மகாளய அமாவாசை. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடத்திற்கு அமாவாசை திதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. இந்த வருட அமாவாசை வரக்கூடிய நாளை மிகவும் சிறப்பானதுன்னு சொல்றாங்க. ஏன்னா சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில மகாளய அமாவாசை வருவது மிகவும் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முன்னோர்களுக்கு எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே தர்ப்பணம் கொடுக்கறத உச்சிக்கால பொழுதிற்குள்ள முடித்து விட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான விதினும் சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பகல் பனிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நல்ல நேரம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களது ஆசியை பெறுவோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இப்பதிவை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.